ஹலோ விஐபிஸ், நம்ம சேனல் வந்து ஜகமே பணம் அப்படிங்கிற சேனல். நம்ம சேனலை ஓப்பன் பண்ணீங்கன்னா இதில் ஒரு நாற்பத்தெட்டு Videos போட்டிருக்கேன். கம்ப்ளீட்டாக Finance, Mutual Fund சம்மந்தமாக, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக தான் Videos இருக்கும். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போவோம் அப்படின்னா, மக்கள் பார்த்த டாப் டென் நம்மளுடைய சேனல்லே உள்ள வீடியோஸும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு பதினஞ்சு வீடியோவையும் என்னென்னு பாருங்க. அந்த பதினஞ்சு வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா Mutual Fund பற்றியான ஒரு கம்ப்ளீட் ஒரு டுட்டோரியல் மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜகமே பணம்ங்கிற சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோஸை கிளிக் பண்ணுங்க. அதில் பாப்புலர்னு கொடுத்தீங்கன்னா நம்மளோட சேனலில் உள்ள ஒரு பத்து வீடியோ, ஃபர்ஸ்ட் பத்து வீடியோ பாருங்க, இதெல்லாம் ஏன் பாப்புலர் ஆயிருக்குன்னு. இது வந்து எஸ்டபிள்யூ ஒரு மாத வருமான திட்டம்னு அதோடைய கால்குலேஷனை நீங்கள் எஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது எப்படி எடுக்கணும் அப்படின்ட்டு டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அந்த கால்குலேஷன் இந்த வீடியோ அதுதான் நம்மளோட டாப் ஃபர்ஸ்ட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஐபிக்கும் லம்சமுக்கும் உள்ள டிஃபரன்சஸ். எஸ்ஐபி போட்டால் என்ன பெனிஃபிட், லம்சமாக போட்டால் என்ன பெனிஃபிட், யார் யாருக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்ட்டு. நெக்ஸ்ட் எஸ்டபிள்யூபி பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ இருக்குது. இந்த வீடியோ சும்மா என் பையன் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதை போட்டு விட்டேன், அது போயிட்டு இருக்கு வியூஸு. அடுத்தது எல்லாமே வந்து Mutual Fund சம்மந்தமாக தான் இருக்கும், இல்லை Finance சம்மந்தமாக இருக்கும். இதுவும் எஸ்ஐபியா லம்சமா எது பெஸ்ட் அப்படின்னு ஒரு கால்குலேஷன், டீட்டெயில் கால்குலேஷன் போட்ட வீடியோ. இது வந்து பணத்தை எப்படி எளிதாக சேமிப்பது, இதில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இது வந்து வெயிட் லாஸும் ஒன்று தான், வெல்த் கிரியேஷனும் ஒன்று தான், அதுக்கான சீக்ரெட்ஸ் உள்ள இருக்கும். இது வந்து ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ்ஸு. ஈக்விட்டி எஸ்ஐபினா என்ன, அப்புறம் எஸ்டபிள்யூபியில் என்னென்ன மிஸ்டேக் செய்கிறாங்க, கோடீஸ்வராக மாற வேணும்னா பவர் ஆஃப் காம்பவுண்டிங் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நான் வந்து எஸ்ஐபியில் என்னென்னலாம் மிஸ்டேக் செஞ்சேன், இந்த Videos தான் இப்போதைக்கு நல்ல ரீச்சாகவே போயிட்டு இருக்கு. நான் இப்போ சொன்ன Videos தான். ஆனால் நான் வந்து பர்சனலாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, என்னுடைய வீடியோஸ்லேயே நான் ஒரு ஃபிஃப்டீன் Videos கூட உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன் சஜஸ்ட் பண்ணுறேங்கிறதையும் அது சொல்லியே நான் சொல்கிறேன். வீடியோஸில் Mutual Fund பற்றி கம்ப்ளீட் நாலேஜ் கிடைக்கும். ஒருத்தர் என்கிட்ட ஒரு கிளாஸ்க்காக, Mutual Fund கிளாஸ்க்காக கேட்டிருந்தாங்க. அவர்கிட்ட என்கொயர் பண்ணும்போது எதுக்காக நீங்கள் Mutual Fund பற்றி கற்றுக்கணும் அப்படின்ட்டு கேட்டேன். அவர் சொன்னார், நான் வந்து மேடம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ப்ராப்பரா அதை பத்தி நாலேஜ் தெரிஞ்சுட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் நான் கிளாஸ்க்கு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்கு என்கொயர் பண்ணாங்க. அந்த மாதிரி Mutual Fund பத்தி கிளாஸஸ் வேணும்னாலும் இப்போ கான்டாக்ட் பண்ணுங்க. அது ஒரு நல்ல விஷயம். நம்ம ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கும்போது அது என்ன ப்ராடக்ட், அது எதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அவங்க யாரு, ஒரு இடமே வாங்குறோம் அப்படின்னா என்ன செய்வோம், அந்த லேண்டோட ஓனர் யாரு, அந்த ஏரியா வந்து நமக்கு சூட்டபுளா இருக்குமா, நம்ம ரிஸ்க் கேட்டகரிக்குள்ள வருமா, ஃபியூச்சர்ல எவ்வளவு அது டெவலப் ஆகும், இந்த மாதிரி பல கிரைட்டீரியா பார்த்து தானே ஒரு லேண்ட்ல போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது என்ன, யாரு ரன் பண்றாங்க, இது உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ஒரு பேசிக் நாலேஜ். இதை வந்து நீங்க டெப்தா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு பேசிக்கா இதுல என்னதான் நடக்குதுன்னு ஒரு பேசிக் நாலேஜ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் கண்டிப்பா Mutual Fund பத்தி என்ன நாலேஜ்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோலாம் போய் பாருங்க, மிஸ் பண்ணாம. நான் வீடியோ சொல்றேன், எந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்க பாப்புலர்னு வைக்காம லேட்டஸ்ட்னு வச்சுக்கோங்க. லேட்டஸ்ட்னு வச்சுட்டு நீங்க பார்க்க வேண்டிய ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து structure of mutual fund in India. இந்த வீடியோவை அவசியம் பாருங்க. இதோட பேசிக் ஸ்ட்ரக்சர் Mutual Fund பத்தியான பேசிக் ஸ்ட்ரக்சர் எல்லாமே இதில் டீட்டெயிலாக இருக்கும். நெக்ஸ்ட் என்எஃப்ஓனா என்னன்னு பாருங்க, செகண்ட் வீடியோ. தேர்ட் வீடியோ வந்து என்ஏவினா என்னன்னு பாருங்க. என்ஏவினா என்ன, யூனிட்னா என்ன, எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் அலாட் ஆகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். தேர்ட் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங், காம்பவுண்டிங்கோட பவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஃபோர்த் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங். ஃபிஃப்த்தாக நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோ வந்து எஸ்ஐபினா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, சிக்ஸ்த்து வந்து ஈக்விட்டி எஸ்ஐபி, செவன்த் வந்து டெப்ட்டு, ஹைபிரிட் எஸ்ஐபிங்கிறது எயித்தா பாருங்க. அதுக்கப்புறம் எஸ்டபிள்யூபினா என்னன்னு நைன்த் வீடியோவா பாருங்க. டென்த் வீடியோவா நான் செஞ்ச ஃபைவ் மிஸ்டேக்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லெவன்த்து நான் செய்த மிஸ்டேக்ஸ் வந்து எஸ்ஐபியில் லெவன்த் வீடியோவா பாருங்க. டுவெல்த்து எஸ்ஐபிக்கும் லம்சமுக்கும் எது பெஸ்ட்டு, அடுத்தது டீட்டெயில் கால்குலேஷன், அது ரெண்டையுமே பார்த்துருங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்டபிள்யூபியோட லைவ் டெமோ ஒன்று லேட்டஸ்ட்டாக போட்டிருக்கேன், அந்த வீடியோவையும் போய் பாருங்க. அடுத்தது Mutual Fund நன்மையா தீமையா, கடைசியா Mutual Fund சரியான தேர்வா. நான் இப்போ சொன்ன Videos எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Mutual Fund பற்றியான ஒரு டுட்டோரியல் மாதிரி இருக்கும். அதாவது ஸ்ட்ரக்சர் வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஎம்சினா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படின்னு பேசிக்லேருந்து இருக்கும். எஸ்ஐபியை பற்றி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எஸ்ஐபி வந்து எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பாருங்க. எஸ்டபிள்யூபினா என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். இது எஸ்ஐபி வர்சஸ் லம்சம், அந்த ஆர்டி வர்சஸ் எஸ்ஐபி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Mutual Fund பற்றியான ஒரு கண்டிப்பாக கம்ப்ளீட் ஒரு டுட்டோரியலாகவே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து கிளாஸ் எடுங்க, நான் Mutual Fund பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா சொன்னார் இல்லையா அவரோ கிளைண்ட்டு. அதே மாதிரி நீங்களும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் இந்த நாலேஜ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோடைய ரிட்டனும் அதோடைய ரிஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் இப்போ இந்த டீட்டெயிலாக சொன்னோம் நம்ம. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவை, என்ன மாதிரி Videos போடணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு Videos போடுறேன். Videos-ஐ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த Videos ஏதாவது ஒரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.